வணக்கம், apj அருள். அன்பர்களே, இன்று ஒரு முக்கிய விசாரம். இன்று விழா எடுப்பவர்கள், கூட்டம் நடத்துபவர்கள் நம்மவர்களா? யோசிக்க வேண்டும். இது முக்கியம். அன்பர்களே, எல்லாம் எல்லோரும் கடவுளின் அம்சங்களே. இரக்கமும் சுத்த சன்மார்க்க கோட்பாடுகளும் இவை பெற்றிருப்பவர்கள் நம்மவர்கள். இன்று வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க உண்மை பொதுநெறி உலகில் விரைந்து பரவி வருகிறது. இதனால் இந்த கருணை நெறி பரவி வருவதால் சாதிகளும் வர்ணாசிரமமும் வேத ஆகமங்களும் சமய மத கட்டுப்பாட்டு ஆசார வகைகளும் இல்லாது போய்விடும். அதனால் வள்ளலார் இருந்த காலத்திலிருந்தே எதிர்ப்புகளும் பொய் பிரச்சாரங்களும் வீண் வாதங்களும் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க தனிநெறி மீது தொடுக்கப்பட்டே வருகிறது. இந்த தாக்குதல் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருக்கிறது. இதில் மறைமுக தாக்குதல் என்பது நம்மவர்கள் போல் காண்பித்து கொண்டு, எப்படி எனில், வேத ஆகமம் சாதி சமய மதத்தில் பற்று உள்ளவர்கள் இவர்கள் சுத்த சன்மார்க்கம் என்ற பெயரிலேயே விழா எடுப்பது, கூட்டம் நடத்துவது இவை போன்று செய்கிறார்கள், செய்வார்கள். இவர்கள் தங்களின் சொற்பொழிவில் அல்லது கட்டுரைகளில் வள்ளலாரை ஜீவகாருண்யத்தில் மட்டும் வெளிப்படுத்துவார்கள். வள்ளலாரையே தெய்வமாக்கி காட்டுவார்கள். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவது இவர்களின் வேலையாக இருக்கும். அன்பர்களே, வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க கருணை நெறியை விரும்பும் மற்றும் தழுவும் நம்மவர்கள் இவர்களை அடையாளம் எப்படி காண்பது என்பதே இன்றைய விசாரம். உண்மையான சுத்த சன்மார்க்க கூட்டம் எனில் அங்கு மூன்று விஷயம் இருக்க வேண்டும். ஒன்று, அச்சங்கத்தினர் ஒவ்வொருவரும் வள்ளலாரால் வகுக்கப்பட்ட தகுதியை தாங்கள் பெற்றுள்ளதாக ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்க வேண்டும். சங்கங்கள் அதை பெற்றிருக்க வேண்டும். வள்ளலாரால் செய்து தரப்பட்ட சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய ஒழுக்கம் ஒவ்வொரு கூட்டத்திலும் ஆண்டவரை நினைந்து எல்லோராலும் விண்ணப்பிக்கப்பட வேண்டும். நித்திய வாழ்வை பெற்றுத்தரும் கருணையின் விருத்திக்கு தடையாக உள்ள வள்ளலாரால் சுட்டிக்காட்டப்பட்ட பதிமூன்று ஆசாரங்களை விட்டு ஒழித்து கொண்டு உண்மை அறிவை பெற்று பொது நோக்கத்தை வருவித்து கொள்ள வேண்டும் என்பதே என் லட்சியமாகும். இதை எழுத்தாலும் சொல்லாலும் மற்றும் செய்கையாலும் வெளிப்படுத்துவது என் கடமை என்று ஒவ்வொருவரும் உறுதிமொழி அளித்தல் வேண்டும். ஆம், இந்த மூன்றும் உண்மை பொது நெறியாம் சமரச சுத்த சன்மார்க்கத்தின் சத்திய கொள்கையை உறுதி செய்யும். இந்த மூன்று அடிப்படை விஷயத்தை மறைத்து கொண்டு வெளிப்படுத்தாமல் மாநாட்டையோ விழாவையோ கூட்டத்தையோ நடத்தினால் அது நம்மவர்கள் அல்ல, அவர்கள் நம்மவர்கள் அல்லர். உண்மை பொது நெறியை எல்லோரும் தெரிந்து கொள்ள வர வேண்டும். அனைவரையும் நாம் வரவேற்க வேண்டும். வாரீர் வாரீர் என அழைக்க வேண்டும். ஆனால் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை, சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலையை, சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபையை நம்மவர்கள்தான் நடத்திடக்கூடும். இது வள்ளலாரின் கட்டளை. மேலே உள்ள மூன்றும் விரிவாக அந்த உறுதிமொழிகள், கடமைகள், லட்சியம், எடுக்கப்பட வேண்டிய சுத்த சன்மார்க்க ஒழுக்க விண்ணப்பம் குறித்து கீழே தரப்பட்டுள்ளது. இது விழாவிலும் கூட்டத்திலும் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்ட சங்கத்திலும் இதை பெற்றிருக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. apj அருள். வணக்கம்.